உமையாள்புரம் முத்தாரம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுகா பனமலை மதுரா உமையாள்புரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் அன்று மாலை வாஸ்து சாந்தி பிரவேச பலி அங்குரார்ப்பணம் நடைபெற்று முதற்கால யாக வேள்வி ஆரம்பித்தது. தொடர்ந்து ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை கோபூஜை மகா சங்கல்பம் இரண்டாம் யாகசாலை ஆரம்பிக்கப்பட்டு நாடி சந்தனம் நவசக்தி ஹோமம் பூர்ணகுதி நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது முப்பதுக்கு கடன் புறப்பாடு நடைபெற்று கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.